ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இதெல்லாம் நாம் இயக்கலாம். இதை வாங்கிட்டாலே ஃபிட்ஸ் வராதுங்க. முக்கியமான விஷயம் தான். மூளைக்கு பிராண சக்தி அளவுக்கு அதிகமாக இருந்தால் இது இதை கிரகித்து கொண்டே இருக்கும். அப்போ மூளைக்கு அளவுக்கு அதிகமான பிராண சக்தி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? டென்ஷனை வச்சுக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்கக்கூடாது, வஞ்சகம், பழி, சூதுவாது எதுவுமே வச்சுக்கக்கூடாது. நம்ம தெளிவாக இருந்தால் இது தெளிவாக இருக்கும். இது தெளிவாக இருந்தால் நமக்கு உண்டான எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதான் விஷயம். சரிங்களா?
சார் சொல்கிறது கரெக்ட் தான்.
ஆமாம்.
நம்ம மனசு வந்து என்னதான் யார் நம்மளை டென்ஷன் பண்ணாலும் நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது. நம்ம டென்ஷன் இல்லாத ஒரு மைண்டு நம்மக்கிட்ட இருக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம வெளியே தூக்கி போட்டுடணும். அதேமாதிரி முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, டிவி சீரியல்ஸ் சீரியல்ஸை தயவுசெய்து பார்க்காதீங்க. ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பாருங்கள். டிவி சீரியல்ஸ் பார்க்கறதுனாலே நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஏன்னா நிறைய வீட்டில் பார்க்குறேன், அதனாலே பிரச்சனைகள் வருது. ஒரு சீரியல்ஸாக விடுறதில்லை, நைட்டு பதினோரு மணி வரைக்கும் சீரியல்ஸ் பார்க்குறாங்க. அந் அது ஒன்றுமே இல்லை, ஒரே கதை தான், எல்லாத்துலேயும் ஒரே கதை தான். அதில் மாமியாராக இருக்கவங்க, இதில் மருமகளாக வராங்க, இதில் மருமகளாக வராங்க, அதில் சித்தியாக வராங்க, ஒன்றுமே கிடையாது. அதில் ஒரே கதை தான். அப்போல்லாம் வந்து பதினெட்டு வாரம் முடிச்சிடுவாங்க சீரியல்ஸ். இது எத்தனை வருஷம் ஆனாலும் முடியாது இந்த சீரியல்ஸ்லாம். நீங்கள் பார்த்துக்கினே தான் இருக்கும், உங்கள் கண்ணு சீக்கிரம் போயிடும் இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா. அதனால் முக்கிய நல்ல மோஸ்ட் நான்லாம் டிவி பார்த்து எப்படியும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். டிவிலாம் நான் பார்க்குறதே இல்லை. ஏன்னா அதில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே செல்ஃபோன் தான். ஆனால் அது கூட ஆபத்து தான். செல்ஃபோன் ரொம்ப பார்க்குறது கூட ஆபத்து தான். நல்ல விஷயங்கள் மட்டும் பாருங்கள். உங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் அங்கே நீங்கள் ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது, டென்ஷன் வரக்கூடாது. என்ன நடந்தாலும். இப்போ நான் வீட்டிலலாம் அந்த அளவுக்கு நான் எதுவுமே பண்ணிக்கிறது இல்லை. என்ன நடந்தாலும் சரி, ரிலாக்ஸ் மைண்டு. அதனால தான் நான் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வர்றதுக்கு காரணம் அதுதான். மற்றபடி டிவி சீரியல்ஸ் எதுவுமே பார்க்குறது கிடையாது நான். அதனால் அதே மாதிரி உணவு முறைகள் சார் சொன்ன மாதிரி நாகரிகம், இப்போ வந்து க நாகரிக வாழ்க்கை அது அவ்வளோ நல்லதில்லை. மறுபடி பாரம்பரிய வாழ்க்கையை எடுத்துகிட்டு வாங்க. சமையல் முறையில் நல்ல ஒரு சமையல் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ருசியாகவே சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் எல்லாம் வந்து ஒரு நேச்சுரலாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் அப்போ சட்டி பானையில் சமைச்சாங்க, கொண்டாங்க, ஆக்கி சாப்பிட்டாங்க. ரொம்ப அதுலேருந்து இன்ஃப்ராரெட் ரேஸ்லாம் கிடைக்கும். ச ஒரு குழம்பு பார்த்திங்கன்னா மூணு நாள் கெடாமல் இருக்கும். அடுப்பில் தான் சமைச்சாங்க. ஆனால் அந்த மெத்தட் எடுத்துகிட்டு வரலாம். திரும்பி இப்போவும் இருக்குது அடுப்புங்கெல்லாம் ஒரு வித்தியாசமாக வருது. எலக்ட்ரானிக்லேயே அடுப்பெல்லாம் வருது, எது விறகு அடுப்பு வருது. அந்த மாதிரி நல்ல ஒரு சமையல், ஒரு வீடு கட்டுறீங்கன்னா கூட ஒரு சமையல் அறையை, ஒரு இயற்கையான சமையல் அறையை கட்டுங்க. ரொம்ப மா மாடர்னாக இந்த மாடர்ன் வேர்ல்டு தயவுசெய்து விடுங்க. வேணுமா இருந்தால் ஹாலு மாடர்னாக வச்சுக்கோங்க, ஒரு பெட்ரூம் மாடர்னாக வச்சுக்கோங்க. ஆனால் சமையல் அறையை மட்டும் நம்ம பாரம்பரிய முறையில் இருக்கணும் சமையல் அறை. அதேமாதிரி ருசித்து சாப்பிடுங்க. இந்த உலகத்தில் நம்ம ஒரு முறை தான் பிறக்கிறோம், ஒரு முறை தான் வாழ போகிறோம், வாழ்ந்துட்டு போக போகிறோம். இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கிரகங்கள் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்த கிரகத்துலேயும் மனிதர்கள் உயிர் வாழ்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. பூமியில் மட்டும்தான் இருக்குது. இந்த பூமியில் நம்ம வந்து பிறந்திருக்கிறதே பெரிய அதிசயம்தான்.
அப்போ விறகு அடுப்பில் சமையல் சமைச்சு சாப்பிடணுமா?
இந்த என்ன சொல்கிறது, ஒரு நம்ம செத்த பிறகு நம்ம எங்கே போகிறோம், சொர்க்கம் போகிறோமா நரகம் போகிறோமானா அது நம்ம அப்போ தெரியாது. ஆனால் நாம் இருக்கிறதே சொர்க்கம் தான். இந்த சொர்க்கத்தில் நம்ம நல்லபடியாக ஸ்பேஸாக சாப்பிடுங்க, ருசித்து சாப்பிடுங்க, இயற்கையான உணவு முறைகளை கடைப்பிடிங்க. ஒரு வாழும்போது ஒரு இயற்கையோடு வாழ்ந்து போங்க. அதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு ந- நோயெல்லாம் வந்து தானாக போகும். பிரபஞ்சம் கடவுள் இருக்கார், கண்டிப்பாக இல்லாமல் இல்லை, கடவுள் இருக்கார். அதுதான் பேர் பிரபஞ்சம்.
போதும், முடிச்சுட்டு சொல்லு.
அது வந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கடவுள் நம்மளை எத்தனை பேரை காப்பாற்றிருக்காருன்னு. எண்பத்தி நாலு ஃபிக்ஸ் வந்தது, எண்பத்தி நாலு ஃபிக்ஸ்லேயே எனக்கு ஒன்றே ஆகலை.
அவரை பேச விடுங்க.
ஏன்னா பிரபஞ்சம் எங்களை காப்பாற்றிருக்கு. அதுதான் அங்கே தான் கடவுள் இருக்கார். எண்பத்தி நாலு ஃபிக்ஸில் ஏதாவது ஒரு இடத்துல போயிருக்கலாம் இல்லையா? பஸ்ஸில் வந்தது ஃபிக்ஸு. இப்போ நான் எப்போயும் பஸ் ஏறும்போது படிக்கிறதுக்கு உள்ளே போயிடுவேன். நான் படிக்கத்தாலும் நிற்க மாட்டேன். ரோடு கிராஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையாக கிரா கிராஸ் பண்ணுவேன். கிணத்து பக்கம் தண்ணி பக்கம்லாம் போக மாட்டேன். எல்லாத்துலேயும் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருப்பேன். இருந்தாலும் நிறைய இடங்கள்ல எனக்கு ஃபிக்ஸ் வந்துக்குது, எங்கேயுமே எனக்கு ஒன்றுமே ஆகலை. ஏன்னா இந்த பிரபஞ்சம் என்னை காப்பாற்றிருக்கு. அங்கே தான் கடவுள் சக்தி இருக்கார், கடவுள் இருக்கார், இல்லாமல் இல்லை. அது இயேசுவோ புத்தரோ காந்தியோ என்ன சொல்கிறது அல்லாவோ இல்லை இப்போ சிவனோ பார்வதி அதெல்லாம் இல்லை. ஆனால் கடவுள் இருக்கார், ஒரு சக்தி இருக்குது, நம்மளை வழி நடத்துது. அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதனால் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாமல் எந்த கெடுதலும் பண்ணாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும், வீட்டில் ஒற்றுமையாக வாழணும்.